பயனுள்ள தகவல் பல இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. அது மேலே இருக்கிற ஸ்டிக்கர் மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அடிப்பகுதியை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சென்டரில் இருக்கிற பீஸ் தனியாக போட்டுருங்க. அடிப்பகுதியில் சுற்றி வந்து ஓட்டை போட்டுக்கோங்க. அந்த மேல் பகுதி உள்ளே நுழையிற அளவுக்கு ஓட்டை ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. மேல் பகுதியில் இருக்கிற மூடியை கழட்டிட்டு அது உள்ளே விட்டு அந்த மூடியை வந்து கீழே வந்து திருவி மூடிக்கோங்க. இது உள்ளே வந்து நீங்கள் ஸ்பூனு, கத்தி, நைஃப் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை பென்னு அது மாதிரி எதனா கூட போட்டு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட், விக்ஸ் இன்னலர் வந்து வாங்கினது எதனா பழசு எதனா இருந்ததுன்னா அது மேல் பகுதியில் வந்து கீ செயின் மாட்டுற மாதிரி இருக்கும். பர்ஸில் வந்து இது கழண்டு விழுந்துட்டுருக்கு அப்படின்னா இதை எடுத்து அதில் மாட்டிக்கலாம். உங்களுக்கு பர்ஸு ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது கூட வந்து நீங்கள் எதனா கீ செயின் மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும். ஓல்டு பேண்டு எதனா இருந்ததுன்னா அதில் வந்து இது பேண்டு வந்து பழைய பேண்டு, இந்த பேண்டுக்கு மேலே அடிப்பகுதியை கட் பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்கிறது வரைக்கும் வந்து அதில் போட்டு முடிச்சு போட்டு அது எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வந்து கட் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், கீ செயின் மாதிரி நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இதை வந்து நீங்கள் அப்படியே எடுத்து அந்த பர்ஸில் மாட்டிக்கலாம். பார்க்கவும் கீ செயின் மாதிரி இருக்கும், பர்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். நெக்ஸ்ட், இது ஷூ எதனா வாங்கணுன்னா வந்து அதில் வந்து இது மாதிரி வரும், மாட்டுற மாதிரி வந்து ஒன்று வரும். இதை வந்து கீழே தூக்கி போடாதீங்க. ஒரு வாட்டர் பாட்டில், பெரிய வாட்டர் பாட்டில் மூடி ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஹீட் பண்ணி இது மாதிரி ஹோல்ஸ் போட்டு அது உள்ளே வந்து இதை மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு உள்பக்கமாக வந்து டபுள் சைட் டேப் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து கட் பண்ணி அது உள்ளே ஒட்டிக்கோங்க. ரெண்டு பக்கமும் ஒட்டி இன்னொரு மூடி ஒன்று, சின்னதாக இருக்கிற மூடி ஒன்று எடுத்து அது மேலே அதை ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு இப்போ பெரிய டபுள் சைட் டேப் எடுத்து அதை செவுத்தில் ஒட்டிட்டிங்கன்னா சாவி மாட்டுற யூஸ் பண்ணிக்கலாம். பேண்ட்டில் வந்து இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிச்சு, அதை வந்து துவைச்சா கூட எண்ணெய் கரை போகாது. உடனே நான் சொல்கிறத பண்ணுங்கள், கரை தெரியவே தெரியாது. எண்ணெய் கரை இருக்கிற இடத்துல வந்து பவுட்ரு வந்து கொட்டிக்கோங்க. பவுட்ரு வந்து நல்லா அப்ளை கொட்டிட்டு அது மேலே வந்து ஒரு துணி ஒன்று வச்சு அயன் பண்ணுங்கள். நல்லா ஹீட் பண்ணி அயன் பண்ணுங்கள். அயன் பண்ணுறப்ப வந்து பவுட்ரு வந்து அதை நல்லா எண்ணெய் கரையில் ஒட்டி நல்லா வந்து கரையெல்லாம் எடுத்துரும். அந்த பவுட்ரே எடுத்துட்டோம். நல்லா இப்போ அயன் பண்ணுறேன், எப்படி இருக்குது பாருங்களேன். அப்படியே இப்போ அதை சுரண்டி எடுத்திங்கன்னா வந்து எல்லாமே வந்து அந்த பவுடரில் வந்துடும். உங்களுக்கு ஆயில் கரையே வந்து அந்த பேண்ட்டில் தெரியாது. அதுக்கப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். சுத்தமாக தெரியல பாருங்கள். நெக்ஸ்ட், இப்போ வந்து நம்ம காய் வெட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த காய் வெட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கரை அழுக்காக இருக்கா, அதை புதுசு மாதிரி மாற்றலாமா? சால்ட் உப்பு எடுத்துக்கோங்க. சால்ட் உப்பு, சோடா மாவு, இது ரெண்டுத்தையும் எடுத்து அது மேலே நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு லெமன் அது மேலே புழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்சிட்டு நல்லா இதை போட்டு வந்து நல்லா தேய்க்கணும். இந்த கரையெல்லாம் வந்து சுத்தமாக எடுத்துரும். நார் வச்சு ஸ்டீல் நார் வச்சு நான் நல்லா தேய்ச்சி எடுத்துடுறேன். நல்லா தேய்க்கிறப்பயே வந்து அழுக்கெலாம் போயிடும், பார்க்க சூப்பராக இருக்கும். இது காஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு இந்த காய் கட் பண்ணுறது மேலே வந்து தடவி வச்சுக்கோங்க. பார்க்க அப்படியே புதுசு போல் இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட், மருந்து நிறைய இருக்குது. பசங்க இப்போ 2 பேர் இருக்காங்கன்னா யாரோட மருந்துன்னு கண்டுபிடிக்க கஷ்டமாக இருக்கும், எந்த மருந்துன்னு தெரியாது. அப்போ அந்த மருந்தோட நேம் எழுதிட்டு, இப்போ கோல்டாக ஃபீவர் மருந்தா என்னென்னு எழுதிட்டு அவங்க பசங்க பேர் எழுதி வச்சுட்டிங்கன்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது மூடி வந்து இருக்குது இல்லைங்களா, பேனாவோட மூடி. இப்போ வந்து ஃபோட்டோஸ்லாம் நிறைய இருக்கும் அங்கங்கே, சாமி ஃபோட்டோஸு அங்கங்கே ஊதுவத்தி ஏற்றி வச்சா நல்லாயிருக்கும்னு நினைப்போம். ஆனால் வந்து நம்மளுக்கு ஏற்றி அங்கே வைக்கிறதுக்கு வாட்டப்படாது. டபுள் சைட் டேப்பில் இந்த பேனாவோட மூடியை வந்து மூடி மேலே ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு நம்ம எங்கே ஊதுவத்தி வைக்கணும்னு ஆசைப்படுறோமோ அந்த இடத்துல வந்து அதை எடுத்துகிட்டு போய் ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு அவ்வளோதான், அந்த இடத்துல வந்து நீங்கள் ஊதுவத்தி ஏற்றி வச்சுக்கலாம், பார்க்கவும் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட், இப்போ பர்னர்லாம் வந்து ரொம்ப வந்து கருப்பாக இருக்கும், அதை க்ளீன் பண்ணவும் கஷ்டமாக இருக்கும், தேய்ச்சாலும் போகாது. அப்போ என்ன பண்ணுங்கள், ஈனோ வாங்கிக்கோங்க. ஈனோ வாங்கி அது மேலே கொட்டிட்டு ஒரு பிளேட்டில் அது எல்லாத்தையும் எடுத்து போட்டு கொட்டிட்டு கூடவே வந்து சால்ட்டு, அதுக்கப்புறமா இட்லி சோடா மாவு இருக்குது இல்லைங்களா, சோடா மாவு, அதுக்கப்புறமா லெமன் புழிஞ்சு நல்லா விட்டுக்கோங்க. விட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஊறட்டும்னு விடுங்க. நுர கட்டுது பாருங்கள். இது நல்லா ஊறினதுக்கப்புறமா வந்து லைட்டாக இப்படி தேய்க்கிறப்பயே வந்து வரும். நான் உங்களுக்கு தேய்ச்சி காட்டுறேன் பாருங்களேன். அந்த லெமன்லேயே வந்து எப்படி கலர் மாறுறது தெரியுது பாருங்கள். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்டீல் நார் போட்டு நல்லா தேய்ச்சிங்கன்னா கலர் வந்து சுத்தமாக மாறிடும், பார்க்க புதுசு போல் இருக்கும். நான் கொஞ்சம் லைட்டாக தான் தேய்ச்சேன், எனக்கு எப்படி மாறி இருக்குது பாருங்களேன். டிஃப்ரெண்ட் உங்களுக்கே தெரியும் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட், ஒரு கவரில் இருக்கிற எதனா ஒன்று வந்து எடுத்து கொட்டுறப்போ வந்து மல்லிகை சாமான் வாங்கிட்டு வந்தது வந்து கீழெலாம் சிந்தும். அதை அப்படியே கொட்டாமல் இந்த வாட்டர் பாட்டிலில் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த மேல் பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அந்த கவரில் விட்டு அது மூலிமா கொட்டிங்கன்னா உங்களுக்கு கொட்டவும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஸ்டோர் பண்ணியும் அப்படியே வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இப்போ டீ வடிகட்டியில் வந்து இருக்கிறது நானும் எத்தனையோ வாட்டி கழுவியிருக்கேன். கழுவுனா கூட இது போவே போகாது. இது எப்படி தான் க்ளீன் பண்ணுறதுன்னு நானே ஒரு யூடியூப் வீடியோவில் தான் பார்த்து ட்ரை பண்ணேன். உண்மையிலே நல்ல ரிசல்ட் தருதுங்க. இது வந்து நல்லா ஹீட் பண்ணிங்கன்னா அந்த ஹோல்ஸில் இருக்கிற டீ தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து அப்படியே தானாக கொட்டிடுது. நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நல்லா எல்லா பக்கமும் காட்டி எங்கே இருக்கோ அதை ஹீட் பண்ணிட்டு இது பாருங்கள், தட்டினாவே கீழே கொட்டுது பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் நார் வச்சு நல்லா தேய்ச்சிட்டிங்கன்னா பழசு போல் இருக்கும்.